வணக்கம். யாரும் எதிர்பாராத தருணத்தில் அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ. இந்த ஆட்சி வேண்டாம் என்பதற்கு அதுவே அத்தாட்சி. அது மட்டும் இல்லாம கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில இன்னைக்கு ஒரு படுகொலை நடந்திருக்குது. இதை பற்றியும் விரிவா பேச வேண்டியது இருக்குது. இது ரெண்டுத்தையும் கேட்டீங்கன்னா 3000 ரூபாய் காசு வாங்குறது கூட உங்களுக்கு மறந்து போடும். இந்த ஆட்சி வேணடா சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு இன்னும் 10,000 ரூபாய் கொடுத்தா கூட இவங்களுக்கு எதிராக தான் வாக்களிப்பீங்க. அந்த மாதிரி சம்பவம் தான் தமிழகத்தில் அரங்கேறி இருக்குது. அதை பற்றி தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டு இருக்கின்றார். அவற்றை பற்றி விரிவா பார்ப்பதற்கு முன்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல அண்ணாமலை வெளியிட்டு இருக்கக்கூடிய வீடியோவை நீங்க பாருங்களேன். என்னையா இப்படி போட்டு அடிக்கிறாங்க? எதுக்காக இந்த மாதிரி நடந்தது? திமுக காரன் தான் அடிக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 1வது வார்டு உதயசூரியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஓட்டு போடுங்கப்பா, மாவட்ட கவுன்சிலர் நிக்கிறேன்பா அப்படின்னு கேட்கிற மாதிரி போஸ்ட் வேற இருக்குது. எதுக்காக அடிக்கிறாங்க, எதுக்காக கதறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஒன்னும் இல்லைங்க. இந்த உதயசூரியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டை தாண்டி போயிருக்கிறாரு. பக்கத்து வீட்டு நாய் இவரை பார்த்து குலைச்சிட்டு இருக்குது. அந்த நாயை இவரை எப்படி பார்த்துச்சுன்னு தெரியல. ரெண்டாவது இவர் எங்கிட்டு போயிட்டு வந்தாருன்னு தெரியல. அதனால இவரை பார்ப்பதற்கு திடம் மாதிரி இருந்ததோ இல்ல தூக்க களத்துல குலைச்சதோ என்னன்னு தெரியாது. பக்கத்து வீட்டு நாய் குலைச்சதுக்காக அந்த வீட்டுக்காரங்களை அடியாள வச்சு அடிக்கிறாரு. கொஞ்சம் மனசாட்சி இருக்க வேணாம். நம்ம நாட்டுல சகிப்புத்தன்மை எங்க போச்சு பாருங்க. நாய் செய்த தவறுக்கு நாய்க்கு என்னங்க அறிவு இருக்குது? ஆளை பார்த்தா குலைக்கும், பிஸ்கட் போட்டா சாப்பிடும். திருடன் கூட பிஸ்கட் போட்டுட்டு நாயை ஏமாத்திட்டு திருடிட்டு போயிட்டே இருக்கிறான். அவ்வளவுதானுங்க அதுக்கான அறிவு. நாய்க்கு விசுவாசம் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. எதிரி யாரு நல்லா தெரியும், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக நாய் எதுக்கோ குலைத்தது, அதுக்காக ஆளை வச்சு அடுத்த வீட்டுக்காரங்களை அடிப்பாங்களா? ஒண்ணு, ஏயா உன் நாய் குலைச்சது, ஆனா அந்த நாய் மட்டும் மீண்டும் கட்டி போடலன்னு வச்சுங்களேன், உன்னையும் அடிப்பேன் நாயையும் அடிப்பேன் அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்காரன் மீது இந்த மாதிரி குண்டர்களை ஏவி இருக்கலாம். ஆனா இந்த உதயசூரியனுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல. எனக்கு தெரிந்து திமுக காரன் எப்போதும் கோவப்படுறது ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு தானுங்க.
ஒண்ணு, நிலத்தை கேட்டிருப்பான், கொடுத்துருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, கமிஷன் கேட்டிருப்பான், கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை தாண்டி திமுக காரனுக்கு வேற ஒரு எந்த கோபமும் இருக்காது. இது மாவட்ட கவுன்சிலராக இவர் நின்னதுனால ஒருவேளை மாவட்ட கவுன்சிலரை எதிர்த்து இவங்க பிரச்சாரம் பண்ணிருக்கலாம், இல்ல வாக்கு போடாம விட்டுட்டு இருக்கலாம். பக்கத்து வீட்லயே இருந்துகிட்டு எனக்கு ஓட்டு போடலையே அந்த வெறி கூட இருந்திருக்கலாம். நாய் அடிப்படையா வச்சு இந்த மாதிரி அடிக்கிறாங்க. அதிகாரம் நிலை என நினைச்சிட்டாங்க. அதனால்தான் இந்த மாதிரி அத்து மீறுகின்றார்கள். இந்த மாதிரி ஆட்களை உள்ள புடிச்சு போடுங்க. ஆனா நம்முடைய அண்டா செந்தில் தெரியுமா? அண்டா செந்தில், இந்த போட்டோவை பாருங்க. இந்த செந்தில் நியூஸ் 18 தொலைக்காட்சியில போய் உட்காந்துக்கிட்டு திமுகவுடைய கொள்கையை பத்தி பேசணும், இல்ல திமுகவுடைய சாதனைகளை பத்தி பேசணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நான் ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு பெற்ற பத்திரிகையாளர் சொல்லிவிட்டு அவதூறு பரப்பனா, அப்புறம் கீழே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சீப்பு செந்தில என்ன மாதிரி மதிப்பாங்க? அப்புறம் ஏண்டா பேடிஎம் வந்துருச்சா அப்படின்னு கத்தி இருக்கிறாங்க. ஏன்னா இவரு திமுக இணைந்து விட்டாரு. இந்த செந்தில் வேலு திமுக காரங்கன்னு சொல்லலாம் இல்லையா? பத்திரிகையாளர்னு போய் உக்காந்துக்கிட்டு நடுநிலை தவறி திமுக மட்டும் சொம்படிச்சா கீழே உட்கார்ந்து இருக்கவனுக்கு கோபம் வராது. பத்திரிகையாளர்னா அன்றாட நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லது கெட்டதும் கலந்து பேசணும். அநியாயத்துக்கு திமுக முட்டு கொடுத்தா கீழே இருக்கிறவன் 200 ரூபா ஊப்பின்னு தான் சொல்லுவான், பேடிஎம் வந்துருச்சான்னு தான் சொல்லுவான். இதுக்கெல்லாம் கோவப்பட்டுக்கிட்டு பிஜேபி காரங்க தான் தூண்டி விட்டுட்டாங்க, அதுவும் எஸ்ஜி சூர்யா அவர்கள் தான் தூண்டி விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு பாஜக இளைஞரணி மாநில தலைவரை போய் இவங்க தாக்கி இருக்கிறாங்க. அதுலயும் செந்தில் வேலை பொறுத்த வரைக்கும் சேகர் பாபுனுடைய ஆதரவாளர்களை போன் பண்ணி வர வச்சு நியூஸ் 18 தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சி நடந்து பாருங்க, அதுக்கு வெளியவே ஆர்ப்பாட்டம் பண்ணான். அந்த தருணத்துல பெரிய கைகலப்பு ஏற்பட்டுச்சு. ஆனா திமுக அரசாங்கம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? செந்தில்வேல் பண்ண அக்கிரமத்துக்கு செந்தில்வேலை கைது பண்ணாம எஸ் ஜே சூர்யா மீது வழக்கு பதிந்திருக்கிறாங்க. எஸ் ஜே சூர்யாவுக்கு ஆதரவாக களத்துல நின்று போராடினாங்க பாருங்க, அவங்கெல்லாம் கைது பண்ணி உள்ள போட்டிருக்காங்க. நியாயமா பார்த்தா இந்த உதயசூரியன் கள்ளக்குறிச்சியில பக்கத்து வீட்டுக்கார நாய் கொலைச்சதுக்கு அடிச்சான் பாரு, இவனை கைது பண்ணி உள்ள போடணும். ஆனா இவனை கைது பண்ணுவாங்களா? கைது பண்ணவே மாட்டாங்க. அப்புறம் இந்த ஆட்சி வேணும்னு நீங்க யோசிக்கிறீங்களா? 2006ல இருந்து 2011 வரைக்கும் திமுக காரனை எவன் எதிர்த்து பேசுறானோ அவன்லாம் உள்ள தூக்கி போட்டாங்க. திமுக காரன் கேட்டு நிலம் கொடுக்கலன்னா அவனையும் தூக்கி உள்ள போட்டாங்க. இன்னைக்கு செந்தில் வேலை பொறுத்த வரைக்கும் வெளியில வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அடிதடியை நிகழ்த்தி விட்டு இனி எவனா இருந்தாலும் சரி திமுக பற்றியோ திமுக பெருமை பற்றியோ திமுக செய்த நல்லதை பற்றியோ விவாத நிகழ்ச்சியில பேசுகின்ற போது எவனும் எதிர்ப்பு தெரிவிக்கவே கூடாது, குரல் எழுப்பவே கூடாது, அந்த அளவுக்கு பாடம் கற்பித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமா பேசுறான். ஆளுங்கட்சியா இருக்கிறது, அதுலயும் பத்திரிகையாளர் என்ற போர்வில ரவுடி மாதிரி பேசுறான்.
இங்க கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் அப்படின்னு 24 மணி நேரம் கூவுறாரு நம்ம முதலமைச்சர். அதுல நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் இடியை பயன்படுத்தினாராம், வருமான வரித்துறையை பயன்படுத்தினாராம், சிபிஐ பயன்படுத்தினாராம், இப்ப தணிக்கைத்துறையும் அரசியல் ஆளுமைகளை ஒடுக்கிறதுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டுல கருத்துரிமையோ வாழும் உரிமையோ மோடியை கேட்டுதான் நம்ம எல்லாம் செய்யணுமா? அவங்களுக்குலாம் வாழ்கின்ற உரிமை இல்லையா? பேசுவதற்கான உரிமை இல்லையா? கலைய கலையா பார்க்காம கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு அவங்கள ஒடுக்குறாங்களா, கூட்டணிக்கு வரலாம் அப்படின்லாம் குரல் கொடுக்குறாராம். ஆனா அந்த செந்தில்வேல் என்ன சொல்றான்? இனி விவாத நிகழ்ச்சியா இருந்தா பிஜேபி காரன் எவனுமே வந்து குரல் கொடுக்கவே கூடாது, அந்த மாதிரி வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான் பகிங்கரமா. அவன் மீது வழக்கே கிடையாது. இன்னைக்கு ஒருத்தன் நாய் கொலைச்சதுக்காக போட்டு அடிக்கிறான். இவன் மீது வழக்கு பதிந்தாங்களா, கைது பண்ணாங்களா, என்ன கன்றாவி நமக்கு தெரியவே இல்லை. இதுல இன்னொரு பியூட்டின்னு கேளுங்க, இந்த ஆள் பத்திரிகையாளர் வந்து உட்கார்ந்து இருக்கிறான். திமுக பற்றி யாராவது பேசினா திமுகவுல யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தானே கோவம் வரணும். ஏன் இவன் பத்திரிகையாளரும் போர்வையில் வந்து உட்கார்ந்து இருக்கிறான், இவனுக்கு ஏன் கோவம் வருது? இத்தனைக்கும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் திமுகவுல எம்பியா இருக்கின்றார். அந்த விவாத நிகழ்ச்சியில வந்து உட்கார்ந்து இருக்கிறார். திமுக பற்றி அவதூறு பரப்பினாவோ இல்ல உண்மைக்கு புறமான கருத்து பேசினாவோ தங்க தமிழ்ச்செல்வனுக்கு தானே கோபம் வரணும். ஏய் கட்சிக்காரன் நான் இருக்கியா, என் கட்சி பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் தானே கோவப்படணும், அவர் தானே இடமறிச்சு பேசணும். ஆனா இந்த சொம்பு இந்த அண்டா செந்திலுக்கு ஏன் கோபம் வருது? பத்திரிகையாளர்கள் என்றால் பத்திரிகையாளர்களே போடணும். இல்ல பத்திரிகையாளர் போர்வில திமுகவுக்கு சொம்படிக்கிறவங்க திமுக காரங்க உட்காருகின்ற பொழுது திமுக காரனே போடணும். யார்? இந்த ஊடகம். ஆனா இங்க இருக்கின்ற ஊடகம் தான் அத்தனையும் விலை போய் கிடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து இவனை பத்திரிகையாளர் இல்ல திமுக காரங்க எப்படி போடுவாங்க? இன்னைக்கு ஒரு செய்தியை கேளுங்களேன். நாங்க இன்னும் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறோம், நாங்க வெளியே வரல அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் சொல்றார். புது கூட்டணியை பற்றி இன்னும் நாங்க பேசல, ஏற்கனவே இருக்கிற கூட்டணியில் தான் இருக்கிறோம், இன்னும் கூட்டணி விட்டு வெளியே வரல, புதிய கூட்டணியை பற்றி நாங்க இன்னும் சிந்திக்கல அப்படின்னு சொல்றார். ஆனா புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் இருக்கக்கூடியவன் ஏற்கனவே ஒருத்தன் பேசியிருந்தான் திமுகவுக்கு போங்க நீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. இன்னைக்கு இன்னொருத்தன் வந்து மைக்கு நீட்டிக்கிட்டு, ஐயா சீனியர் மினிஸ்டருங்க ராஜகண்ணப்பன் அவரே வந்து சொல்றாருங்க நீங்க திமுக கூட்டணிக்கு வரேன்னு சொல்லிட்டு, ஏங்க போலீங்களா நீங்க அப்படின்னு நம்ம டாக்டர் ராமதாச திமுக கூட்டணிக்கு இவனுங்க வழியை அனுப்பி விடுறானுங்க. எந்த அளவுக்கு ஒட்டுமொத்த ஊடகமும் கரப்ட் ஆகி போயிருக்கு பாருங்க. ரெண்டாவது, தொடர்ந்து அதிமுக கூட்டணி தான் இருந்தோம், ஆனா நம்ம தோத்துக்கிட்டே இருந்தோம், நம்ம வெற்றி பெற வேண்டாமா, அப்ப திமுக கூட்டணிக்கு தானே போனோம். இத்தனைக்கும் யாரு நடுநிலை ஊடகம் என்று சொல்லிட்டு புதிய தலைமுறைக்காரன் பல செய்தியாளரை வச்சுக்கிட்டு திமுக சொம்பு அடிச்சிட்டு இருக்கிறான்.
அவன் தோத்தாலும் ஜெயிச்சாலும் அவன் கட்சி பற்றி ராமதாஸ் முடிவு எடுக்கணுமா, இல்ல புதிய தலைமுறையில் இருக்கக்கூடிய செய்தியாளர் முடிவு எடுக்கணுமா? இந்த மாதிரி ஊடகம்லாம் இருந்தா கொஞ்சம் யோசனை பண்ணுங்களேன். இந்த செந்தில் வேலை பற்றி எப்படி போடுவாங்க? பத்திரிகையாளர் தான் போடுவாங்க. அவன் பத்திரிகையாளர் போர்வையில உட்காந்துக்கிட்டு எல்லா கட்சியும் கழுவி கழுவி ஊத்துவான், நடுநிலை தவறு அதெல்லாம் கை கட்டிக்கின்னு மற்றவங்க எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்களா? திமுகவுடைய சொம்பா இருந்தா அண்டவா இருந்தா திமுக காரனும் போட்டுட்டு அப்படி பேசணும் இல்லையா? இந்த மாதிரி அடிச்சு துவைக்கிறான் பாருங்க. இந்த மாதிரி சகிப்புத்தன்மை இல்லாததுக்கு காரணம் நாம தான் ஜெயிக்க போறோம், எதிர்கட்சியில வலிமையான கூட்டணி இல்ல, நம்மளை தோக்கடிக்கிறதுக்கு யாருமே கிடையாது, மீண்டும் நம்ம ஆட்சி தான், யார் என்ன பண்ணிட போறியும். ஸ்டேஷனுக்கு போனாலும் திமுக காரன் என்றாலே காவல்துறைக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால காவல்துறையும் திமுக பயப்படுதோ என்ன நமக்கு தெரியல. இல்ல நம்ம எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, காவல்துறை தலைவரை இன்னும் போடல, நிரந்தரமான டிஜிபி போடல, எல்லாமே பொறுப்பு டிஜிபி தான் போட்டிருக்காங்க. இப்படி பொறுப்பு டிஜிபி இருப்பதனால காவல்துறையானது இன்னைக்கு தரங்கட்டு போய் கிடக்குது, அது வேலையை அது பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்றாரு பாரு. அதனால தான் என்ன தெரியல, நாய் குலைச்சதுக்கெல்லாம் தடி எடுத்துக்கின்னு ஆளை வச்சு அடிக்கிறான். என்ன கொடுமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு புறம் இருக்கின்ற பொழுது இந்த வார்த்தையை சொல்லி தான் அடுத்த செய்திக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். என்ன தெரியுமா, இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எங்கோ ஒரு இடத்துல நடந்தது, நாளைக்கு உனக்கு எனக்கு வராதா? அப்புறம் எப்படி திமுக ஓட்டு போடணும்னு என்ன வரும்? இந்த வீடியோவை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில ஒரு அம்மாவுக்கு குழந்தை பிறக்குது. அந்த அம்மா பேர் சொல்லக்கூடாது, ஏன்னா காவல்துறை அதிகாரிகளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய பெயரை வந்து சொல்லலை. ஆனா ஆதி என்ற ஆதி கேசவன் இவரு ஒரு 9 கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கின்றாரு. அவர் இந்த ஜனவரி மாசம் தான் ஜாமீன்ல வெளியும் வந்திருக்கிறாரு. அதனால இந்த ஆதியும் அதே மாதிரி கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில குழந்தை பிறந்துச்சுல ஒரு பெண்மணிக்கு, அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நெருங்கிய தொடர்பு இருக்க போல இருக்குது. இந்த தொடர்பு ரகசியமா இருக்குதா இல்ல நேரடியா இருக்குதா என்னன்னு தெரியல. ஆனா திடீர்னு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு நிறைமாத கர்ப்பமா இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. ஆனா அந்த குழந்தை இறந்து போகுது. இறந்துட்டு உடனே அந்த குழந்தைய வந்து பாத்தீங்கன்னா பிண அறையில கொண்டு போய் வச்சிடுறாங்க. உடனடியாக இந்த குழந்தையை பெற்றெடுத்த சொந்தக்காரங்க இந்த ஆதி என்ற ஆதி கேசவனுக்கு போன் பண்றாங்க. டாக்டர்கள் வந்து சரியா கவனிக்கல, அதனால்தான் குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனடியாக இந்த ரவுடி ஆதி கேசவன் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு வரான். அங்க வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. உடனடியாக மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும், ஏன் சாமி நாங்க ஏயா அந்த குழந்தைய கொல்ல போறோம், ஏற்கனவே பிறக்கும் போதே இறந்து போச்சியா அப்படின்னு அவங்க சொல்ல கேட்கல. உடனடியாக காவல்துறையினரை கூப்பிடுறாங்க இந்த ஆதிகேசவனை அப்புறப்படுத்த. ஏன்னா இவன் ரவுடின்றது அந்த பகுதியில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆதிகேசவனை பொறுத்த வரைக்கும் ஆவடி பகுதியை சேர்ந்தவன், இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் தாழம்பூ பகுதியை சார்ந்தவங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் எவ்வளோ ஒரு மறைமுகமான கனெக்ஷன். இது இந்த அம்மாவுடைய புருஷனுக்கு தெரிஞ்சுதான் இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்படி வந்து குழந்தைக்காக வாக்குவாதமும் சண்டையும் சச்சரவும் பண்ணிட்டு இருக்கின்ற போது காவல்துறை வந்து பிரசவ வார்டுல வந்து ஏன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த உறவினர்கள்லாம் வந்து குழந்தைய பாக்குறதுக்காக தங்குவாங்கல்ல ஓய்வற, அந்த இடத்துல இந்த ஆதிகேசவனை தள்ளி விட்டுக்கிறாங்க. ஆதிகேசவன் வந்தான், சரக்க வாங்கினான், தண்ணிய போட்டான், படுத்துட்டான். அதே மாதிரி பிரசவம் பார்க்க வந்த பெண்மணி பிரசவ வார்டுலேயே இருக்காங்க. அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆதிகேசவனா கூட வந்து படுத்துக்கிட்டாங்க. இந்த ஆதிகேசனுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க அந்த பெண்ணுடைய சொந்தக்காரங்கள்ல யாரோ ஒருத்தர் இருந்திருக்காங்க. அவங்க இந்த மாதிரி ஆதிகேசவன் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவமனைக்கு வந்திருக்கிறான் வாங்கடான்னு சொல்லிட்டு தகவல் சொல்ல உடனடியா ரவுடிங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு 3 பேரு ஹெல்மெட்டை போட்டுன்னு வந்து மருத்துவமனையில ஓய்வெடுக்கும் அறையில படுத்திருந்த ஆதிகேசவனை வெட்டி கொன்னுட்டு போயிருக்கிறாங்க. சோ இது குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், இல்ல ஏற்கனவே வந்து இவன் பல வழக்குல கொலை வழக்குல சம்பந்தப்பட்டிருப்பனால பழிக்கு பழியா கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஆட்சியில என்னைக்காவது கொலை நடக்கல அப்படின்ற செய்தியை நம்ம கேட்டிருக்குமா? எல்லா நாளும் கொலை நடக்குது. அப்புறம் சட்டம் ஒழுங்கு, அதுலயும் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, பல அரசு அலுவலகங்கள்ல கொலை பண்ணாங்க, நம்ம பார்த்திருக்கோம். விவோ அலுவலகங்களே போய் விவோ வெட்டி கொலை பண்ணாங்க. காவல்துறையினுடைய அடுக்குமாடி குடியிருப்புல போய் கொலை பண்ணாங்க. இப்படி எங்கெல்லாம் கொலை நடக்க கூடாதோ அங்கெல்லாம் கொலை நடக்குது. இன்னைக்கு உயிர் காக்கக்கூடிய மருத்துவமனையிலேயே போய் பாத்தீங்கன்னா கொலை பண்ணிருக்காங்க. அப்படின்னா குற்ற செயல் செய்யறவனுக்கு எந்த விதமான பயமும் இல்லை இந்த தமிழக அரசாங்கத்தை பார்த்து. அப்புறம் மக்கள் அச்சப்பட்டு தானே வாழணும். இந்த காவல்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் 24 மணி நேரம் சட்ட ஒழுங்கு சரியா இருக்கு சரியா இருக்குன்னு பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்கண்டி. ஆனா சட்ட ஒழுங்கை சரிப்படுத்துனதாக தெரியவே இல்லை. அதுதான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ஏயா எல்லா இடத்துலயும் கொலை நடக்குது, நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், இந்த திமுக ஆட்சி போற வரைக்கும் மக்களே உங்களை நீங்களே காப்பாத்திக்கங்க. மருத்துவமனையில கொலை நடந்து பார்த்திருக்கியா? ஆனா தமிழ்நாட்டில் நடந்திருக்கு வரலாற்றிலே. அப்போ குற்றவாளிக்கு என்ன பயம் இருக்கிறது? அதிலும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கைது செய்தவங்க யாரு அப்படின்னு கேட்கும் போது கைது செய்தவருடைய விவரங்களை சொல்ல மாட்டாங்க. வெட்டினவன் யாரு, செத்தவன் யாருன்னு தெரியுது, வெட்டினவன் யாரு இல்ல இப்ப யாரை விசாரிச்சுட்டு இருக்கீங்க, 2 பேரை விசாரிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க, 2 பேரை கைது பண்ணிருக்குன்னு சொல்றாங்க, அவங்கள பற்றியான விவரங்கள் சொல்லுங்க, வெட்டினவனை கைது பண்ணிருக்கீங்களா, வேற யாரா கைது பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கின்ற போது கூட நம்முடைய காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் சரியான பதிலை சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை வெட்டின கும்பலை பொறுத்த வரைக்கும் திமுக ஆதரவாளர்களா இல்ல திமுக காரனேவா என்னன்னு தெரியல. நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் யாராவது எழுதி கொடுப்பாங்க, மேடையில ஏறிக்கிட்டு இந்த ஆட்சியுடைய சாதனை என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு அவர் பாட்டுன்னு போயிடுறாரு, அவ்வளவுதான்.
ஆனா உண்மையாகவே வந்து சாதனையை பற்றி நம்ம பேசுறோமே, நம்ம தமிழ்நாடு இப்படிதான் இருக்குதா அப்படின்னு என்னைக்காவது வந்து நம்ம முதலமைச்சர் யோசனை பண்ணியிருக்காரா? சோ இவங்களுக்கு தமிழ்நாட்டின் மீது எந்த விதமான அக்கறையும் கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் மீது எந்த வித அக்கறையும் கிடையாது. நாம தான் பயந்து பயந்து வாழ வேண்டியதா இருக்குது. இந்த ஆட்சி எதுக்கியா தேவை அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனையில வெட்டி படுகொலை செஞ்சுட்டாங்க. மருத்துவமனையில கஞ்சா செடி டடடடன்னு வளர்ந்து வருது. இதை பற்றி முதலமைச்சர் கவலை கிடையாது. அவர் விண்டேஜ் காரு, பழைய காரை ஓட்டுறதுல சோக் காட்டுறாரு, சைக்கிள் ஓட்டுறதுல வெளிநாட்டுல போய் சோக் காட்டுறாரு. அப்படி இல்லையா அங்கங்க நின்று போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கின்றார். மொத்தத்துல நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ரீல்ஸ் போறதுல சூப்பரா பண்றாரு கண்டி ரியல் வாழ்க்கையில யாரையும் காப்பாற்ற மாட்டாரு. ஸோ இந்த முதலமைச்சரும் இந்த காவல்துறையும் எதுக்கு நமக்கு அப்படின்னா, இந்த ஆட்சி யாரை கண்டு பயப்படுது? எதற்காக சமூக விரோதிகள் இவ்வளவு சுதந்திரமா செயல்படுறாங்க? மீண்டும் இந்த மாதிரி ஆட்சி தேவையா? இந்த கேள்வி தான் அடுக்கடுக்கா கேட்கறாங்க அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி. ஸோ இதுக்கு பிறகும் இந்த ஆட்சி வரணுமா? உங்ககிட்ட தான் இருக்குதுங்க எல்லா முடிவுகளும். சரி நண்பர்களே, நன்றி.